அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்போது உங்களுக்கு ஒரு பதிவு. என்ன பதிவு அப்படின்னா, இது கொஞ்சம் மன வருத்தம் தரக்கூடிய பதிவு. அதே நேரத்தில் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், உஷாராக இருக்க வேண்டிய பதிவு. இது தெரிஞ்சுக்கினா நல்லது தான், தப்பு இல்லை. ஏன் அப்படின்றப்போ, இப்போ நம்ம கேள்விப்பட்டோம், பிளெயின் ஆக்சிடெண்ட் ஆச்சு, பல உயிர் பலியானது, பெருத்த சோகம், என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ஒரு தவிப்பு, மன வருத்தம், அந்த குடும்பமே ரொம்ப வருத்தத்தில், ஆழ்ந்த வருத்தத்தில் இருக்குது. அவங்களுக்கு நான் அனுதாபம் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாவது, இப்போது இதெல்லாம் செய்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதாவது கிரகங்களை மீற முடியாது, என்னை அசக்க முடியாது. நான் மனசு வச்சா எல்லாமே ஜெயிப்பேன். நான் யார்? மார்த்தட்டினவங்கெல்லாம் இப்போது யோசனை பண்ணுவாங்க. ஆமாம், காரணம் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் யாராலையும் கணிக்க முடியாது. ஐயா, ஆனானப்பட்ட பெரிய ஜோதிடர்கள் இருந்தாலும் நானும் ஒரு ஜோதிடன்தான். இந்த நேரத்தில் இது நடக்கும் கண்டிப்பாக சொல்ல முடியாது. காம்பினேஷன் சரியில்லை, நேரம் சரியில்லை, இந்த வாரம் சரியில்லை, 4 நாள் சரியில்லை, இந்த மாதிரி சொல்லாமே தவிர இந்த நாள் இந்த நேரம் இந்த இடத்துல பிரச்சனையாகும் சொல்லக்கூடியவன் யாருமே இல்லை. நிச்சயமாக நான் சொல்லுவேன், ஏதோ மனசில் பட்டதை வேணால் சொல்லிட்டு போகலாம், அவ்வளோதான். என்ன ஒன்றுனா, அந்த குடும்பம் எவ்வளவு தவிக்கும். ஆமாம், ரொம்ப என்னுடைய வருத்தம், ஆழ்ந்த வருத்தம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சாதாரணமானதல்ல இதெல்லாம். இன்றைக்கி உயிர் போனாலும் நாளைக்கு வராது. ஆனால் ஏதோ நம்முடைய உயிர் நம்ம உடம்புல இருந்தாலும் ஓடி ஆடி உழைத்து நாளனா சம்பாதிக்கலாம். இந்த உயிர் போச்சுன்னா அந்த குடும்பமே நிராயுதபாணி, நிர்கதியாக நிற்கிதுங்க. அதுக்காக தான் நம்ம நேரங்காலம் பார்க்கணும். சிலர் சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மாயா, கிரகமாவது கிரகமாவது ஒன்னாசக்காது என்கிட்ட. ரெண்டாவது கடவுள் அதெல்லாம் சும்மா. இன்றைக்கா நான் சொல்கிறேன், கடவுள்ன்றது என்ன? பஞ்சபூதம். அந்த பஞ்சபூதத்தை தான் கடவுள் என்கிறோம். ஆம், உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்ல வரேன் பாருங்க. இப்போ 6/6/25 செவ்வாய் சிம்மக்கேதுடன் இணைகிறது. இணைஞ்சதா 6ஆம் தேதி. எங்கே கடகத்தில் இருந்த செவ்வாய் சிம்மத்துக்கு போச்சு ஜூன் மாதம் 6ஆம் தேதி, போன 6ஆம் தேதி. இப்போது இன்றைக்கி தேதி என்ன? இன்றைக்கி தேதி வந்து 14, 8 நாள் முன்னால் போச்சு. சரி, அந்த செவ்வாய் கேதோடு சேர்ந்து இருக்குது.
சேர்ந்ததா? அது மட்டுமல்ல, அந்த கேதுக்கு சப்தம் எப்பவுமே ராகு நிற்கும் 7ல். ரெண்டாவது மீனத்தில் சனி. சரி, இந்த காம்பினேஷனு, இந்த செவ்வாய் கேது காம்பினேஷனு என்ன செய்தது பார்த்தீங்களா? நான் ஏற்கனவே சொல்லின்னு தான் இருந்தேன். அதாவது கடந்த வருடம், நாளைக்கு அந்த பதிவு போடுறேன், திங்கட்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை. கடந்த வருடமே அமெரிக்கா சைனா ரொம்ப பாதிப்பாகும், பொருளாதாரம் நஷ்டம் வரும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நான் போட்டிருந்தேன். நான் ஒன்றும் பெரிய விஞ்ஞானி இல்லை, நான் அந்த பொருளாதாரம் பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய பவர்ஃபுல்லான மேனும் இல்லை. இந்த கிரகங்களை வச்சு தான் சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து வல்லரசு நாடு அமெரிக்கா, ஆனால் ரொம்ப பிரச்சனைக்கு உள்ளாகும், பொருளாதாரம் உள்ளாகும், மக்கள் தவிப்பாங்க. அதுக்கும் சொன்னேன், சைனாக்கும் சொல்லியிருந்தேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கிரகம்தான் செய்து நம்மளை, வேறு எதுவும் செய்ய முடியாது. இப்போ இந்த செவ்வாய் சிம்மத்துக்கு வந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னா, செவ்வாய் யாரு? எதிர்பாரா விபத்து கொடுக்குறவன். ஆமாம், எதிர்பாரா விபத்து, பெருத்த மழை, சூறைக்காற்று, பூகம்பம், நிலநடுக்கம் எல்லாமே வரும். பொதுவாகவே டாப்பிக்கை கொடுத்துட்டேன். இங்கே தலைப்பில் பாருங்க, உலகத்திற்கு ஆபத்து, செவ்வாய் ப்ளஸ் கேது இணைவு 6/6/2025 முதல் பெரும் பாதிப்புன்னு போட்டேன். ஆமாம், கண்டிப்பாக எப்போ இந்த சிம்மத்துக்கு செவ்வாய் வந்ததோ, அந்த கேதோட எப்போ சேர்ந்ததோ, கேது மௌனமாக இருந்த எல்லாத்தையும் சாதிச்சுட்டுவோம். ஆனால் இந்த செவ்வாய் ராகு பார்க்கறதுனால, ராகு பற்றி என்ன சொல்கிறோம்? ராகு பெரிய லெவலில் பெருத்து கொடுப்பான். லட்ச ரூபா கொடுக்க வேண்டிய ராகு கோடிக்கணக்கில் கொடுப்பான். ஒரு சின்ன விஷயம், உடம்பு சரியில்லை, பெருசாகிடுவான். தலை நோவுன்னு போனால் உள்ளங்கால் வரைக்கும் பிரச்சனையை உருவாக்கிடுவான். ராகு சாதாரணமானவன் அல்ல. அந்த ராகு வேற செவ்வாய் ஏழாம் பார்வையாக பார்க்குது. சரி, அதே நேரத்தில் இந்த சிம்ம செவ்வாய் மீனத்தில் இருக்கிற சனியை எட்டாம் பார்வையாக பார்க்குது. போதுமா? செவ்வாயும் சனியும் சேர்ந்தாலும், சனியை செவ்வாய் பார்த்தாலும் உலக யுத்தங்கள் நிச்சயமாக வரும், பெரிய பாதிப்பு வரும். அதே நேரத்தில் ஆங்காங்கு விபத்துக்கள் ஏற்படும், வாகன விபத்து வரும், விமான விபத்து வந்தது, அடுத்து ட்ரெயின் விபத்து வரலாம், வாகன விபத்து வரலாம். விபத்துக்கள் அதிகமாக கொடுக்கும் செவ்வாய் சனியை சேர்ந்தா. ரெண்டாவது செவ்வாய் யார்? ஃபயர், நெருப்பு, எங்கே பார்த்தாலும் பற்றி எரியலாம், சொல்ல முடியாது. இதெல்லாம் காரணம் இந்த காம்பினேஷன், மோசமான காம்பினேஷன் இதெல்லாம். அதே நேரத்தில் இப்போ சூரியன் வேற 15/6 15ஆம் தேதி நாளைக்கு இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகுது. அவர் சும்மா இருப்பாரா? அவர் என்ன செய்வார்? சூரியன் மூணாம் பார்வையை செவ்வாயை பார்க்குறாரு. கம்முன்னு இருப்பாரா? எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவார். ஆமாம், அரசியலில் பெருத்த பிரச்சனை, அரசியல் தலைவர்களுக்கு ஆகாது, அவர்களுக்கு ஒரு கண்டத்தை கொடுக்கும். நல்லவன் கெட்டவன் யாரும் சொல்ல முடியாது, பல தொல்லைகள் உண்டாக செய்யும். அவங்கெல்லாம் நீதியில் போய் மாட்டுவாங்க. காரணம், சூரியன் சாதாரணமான அல்ல. இந்த சூரியனை என்ன செய்யுது? 10ஆம் பார்வையை சனியை பார்க்குது. சனி யாரு? நீதி. ஆமாம், நீதி கையில் போய் மாட்டுது. பெரிய பெரிய தலைகள் எல்லாம் நீதியில் போய் மாட்டி நிம்மதியை விட்டு ஐயோ எனக்கு பணமும் வானா, தொழிலும் வானா, உத்தியோகம் வானான்னு சொல்கிற அளவுக்கு இந்த சூரியன் செய்ய போகிறான். இந்த 15லேருந்து பாருங்க என்ன நான் பண்ணோம். சூரியனை சனி பார்க்கக்கூடாது, சனியை சூரியன் பார்க்கக்கூடாது. ஆச்சா? அதுக்கப்புறம் இந்த சூரியன் மூணாம் பார்வையை செவ்வாயை கேதை பார்க்குது. வரக்கூடாத நோயெல்லாம் வரும். அதுதான் முக்கியமானது. சூரியன் ராகு, சூரியன் பார்வை ராகு பார்வை இல்லை சூரியன் ராகு சேர்ந்தாலும் டாக்டருங்களுக்கு தலை பிச்சுக்கணும். அப்படி ஒரு நோய்கள் வரும். ஆம், வைரஸு அப்படி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அத்தனையும் கொடுக்கும். மோசமானது இந்த பார்வையெல்லாம். இதே இந்த செவ்வாய் என்ன பண்ணுது? விருச்சிகத்தை பார்க்குது. அதனால் ஷார்ட்டாக நான் சொல்ல போகிறேன். என்ன சொல்கிறேன்னா, மிதுன ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, கும்பராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க. 1 மிதுனம், 2 சிம்மம், 3 விருச்சிகம், 4 தனுசு, 5 கும்பம், 6 சனி. இந்த 6 ராசிக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்போ வரைக்கும்? இந்த செவ்வாய் கன்னிக்கு போகிற வரைக்கும். ஆமாம், இந்த செவ்வாய் கன்னிக்கு போவோம், அது வரைக்கும் மிகுந்த ஜாகிரதையாக இருக்க வேண்டும். பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சந்திக்க நேரும். பொதுவாகவே செவ்வாய் சிம்மத்தில் வந்தாவே, சூரியன் பார்வை பெற்றாலே வராத தொல்லையெல்லாம் வரும். இந்த சிம்மத்தில் இந்த 6ஆம் தேதியில இருந்து இந்த செவ்வாய் சிம்மத்திலேருந்து கன்னிக்கு போகுது. எப்போ போகுது? செவ்வாய் எப்பவுமே ஒரு வீட்டுக்கு 1.5 மாதம். ஆமாம், அப்போது இங்கே 6ஆம் தேதி வந்தது, ஜூன் 6. கன்னிக்கு எப்போ போவோம்? ஜூலை 28ஆம் தேதி போக போகுது. அது வரைக்கும் நம்ம நிதானம் இருக்கணும். எனக்கு தான் எல்லாம் தெரியும், குதிக்கக்கூடாது.
நான் பிரமாதமாக ஓட்டுவேன், என்னை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. காரு பார்த்து ஓட்டணும். வாகனம்லாம் அதிகமாக விபத்துக்கள் கொடுக்கும். அதே நேரத்தில் வீட்லேயும் சண்டை சச்சரவு இல்லாமல் விட்டு குத்துக்குன்னு போகணும். வராத தொல்லைகள்லாம் வரும். அடிதடிகள் எங்கே பார்த்தாலும் நடக்கும். தேவையில்லாமல் ஃபயர் ஆக்சிடென்ட் முக்கியமாக அதுதான் அது கொடுக்கும். விபரீதமான பிரச்சனை எல்லாம் கொடுக்கும். நினச்சி கூட பார்க்கலையா இந்த மாதிரி வந்ததுன்னுவாங்க. அதே நேரத்தில் உடல் நலம் மிக மிக கவனம் தேவை. கண்டதை சாப்பிட்டுட்டு உட்காரக்கூடாது. ஆமாம், நல்ல நாக்குக்கு ருசியாக இருக்குன்னு போய் சாப்பிட்டோம்னா வராத நோய் எல்லாமே வரும். ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் செவ்வாய் கேது. அது மட்டுமல்ல, இந்த செவ்வாய் கண்ணில் போக போகுது. 28/7/25 அன்னைக்கு போகுது. அப்போதான் நடக்க போகுது. எது பெரிய யுத்தங்கள் வரும். காரணம், இங்கே இருக்கிற செவ்வாய் இங்கே இருக்கிற சனியை பார்க்க போகுது. நேர் பார்வை, அவ்வளோதான். அன்னிலேருந்து பிடிக்க போகுது. ஒன்றும் பெரிய பிரச்சனை. இப்போது இதெல்லாம் ஆரம்பம், வேற ஒன்றும் இல்லை. ஒரு சினிமா போகிறப்போ டைட்டில் போடுறாங்களே அந்த மாதிரி இதில் ஆரம்பம். இனிமேலே தான் உலகத்துக்கே பெரிய சோதனை. அதனால் இன்றைக்கி ஒரு நாள்லாம் வருதா, ரெண்டா எத்து வைங்க, ரெண்டனா தான் வந்ததுன்னு வரதெல்லாம் இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு ஒன்றுமே இல்லைன்னு கையை பிசைஞ்சுட்டு இருந்தால் ஆகாது. உலக பொருளாதாரம் அடிபட போகுது. நான் சேலஞ்சு பண்ணுறேன். காம்பினேஷன் அந்த மாதிரி. செவ்வாய் இங்கே வந்த உடனே பெருத்த பிரச்சனை இப்போவே ஆரம்பமாயிடும். இந்த 15ஆம் தேதியே போர் ஆரம்பமாயிடும். பொருளாதாரம் பிரச்சனை வரும். மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரசிப்பாங்க. தேவையில்லா குழப்பம் வரும். வாகன விபத்துக்கள் வரும். எங்கே பார்த்தாலும் ஃப்ளட்டு அதெல்லாம் கூட வரும். எத்துகைக்கு வரும். வராததெல்லாம் வரும். காரணம், இந்த பஞ்சபூதங்கள் சொல்கிறோமே, நீர், நெருப்பு, ஆகாயம் இதெல்லாம் சேர்ந்தது. இந்த பஞ்சபூதங்கள் அத்தனையும் நமக்கு யாருன்னு காட்ட போகுது. நம்ம அது இல்லை இது இல்லை கடவுள் இல்லை எல்லாம் நான் தான், அதெல்லாம் ஏற கட்டி வைக்கணும். ஏதோ படைச்சவன் நம்மளை, அதனால் நம்ம அதை நம்பி தான் ஆகணும். வரப்போகிறத வந்த உடனே தான் ஓடுவாங்க தெருவில். அதாவது நம்ம ஒரு ஊருக்கு போகிறோம், நடுவுலேயே ஒரு பிரச்சனை போதியா, உடனே என்ன பண்ணுறோம், அந்த வண்டியிலேருந்து இறங்கி சந்து வந்து செடி கொடி எந்த பக்கம் என்ன நிற்கிதோ அந்த இறங்கி ஓடுவோம். நினச்சி பார்க்குறோமா இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு? ஒன்றும் முடியாது. அதனால் வந்து இனிமேலே பூமி பொறுக்காது, பூமி மாத்தா பொறுக்காது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தெய்வ நம்பிக்கையோடு வாழணும். எப்போ மீனத்தில் சனி வந்ததோ அதே நேரத்தில் மிதுனத்துக்கு சூரியன் போய் 10ஆம் பார்வையாக பார்க்க போகுது. பார்க்க போகிறவே அப்போவே சாப்பாட்டுக்கு அலையணும், பொருளாதாரம் பிரச்சனையாகும். ரெண்டாவது, இந்த சூரியனோட குரு சேர்ந்தான் கோல்டு ரேட் எங்கேயோ எகிற போகுது, மலை உச்சிக்கு ஓட போகுது இனிமேல் பாருங்க, அது ஒன்று ஆகுமா? ரெண்டாவது, இந்த செவ்வாய் தான் எனக்கு முக்கியமானது.
9 கிரகத்தில் செவ்வாயை மீறக்கூடியது எதுவுமே இல்லை. ஹார்ட் அட்டாக் அதிகமாக காட்டும் இனிமேல். செவ்வாய் சாதாரணமான இல்லை. பிளட் ப்ரெஷர், ஹார்ட் அட்டாக், வாகன விபத்து, ஃபயர் ஆக்சிடென்ட், இதுக்கெல்லாம் காரணகர்த்தா செவ்வாய் தான். ஆகவே bhakthi Planet நேயர்களுக்கு மட்டுமல்ல, இதை பார்க்கும் அத்தனை பேருக்கும் நான் சொல்லிக்கொள்வது, நான் ஒரு பெரிய சயின்டிஸ்டோ பெரிய ஜோஷனோ இல்லை. இது ஒரு அளவுக்கு இந்த காம்பினேஷன், இந்த பிளானட் இங்கே இருந்தால் இந்த மாதிரி ஆகும், அதை வச்சு தான் சொல்கிறோம். இனிமேல் ஜாகிரதையாக இருங்க. சும்மா எல்லாமே எனக்கு தெரியும்னு எகிரி குதிக்க வானா. செவ்வாய் கேது சிம்மத்தில், ரெண்டாவது கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி, மிதுனத்தில் சூரியன் குரு, தனுசுல பார்வை, அதே நேரத்தில் விருச்சிக ராசி. ஆகவே முக்கியமாக மிதுன ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மீன ராசி, கும்பராசி, இவங்க எல்லாம் ரொம்ப அடக்கமாக ஒடுக்கமாக இருக்கணும். ஏதோ இருக்கிறத சாப்பிட்டுட்டு அமைதியாக உட்காரணும். தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். இனிமேலே வந்து மக்களுக்கு பெரிய ஆபத்து வரக்கூடிய ஒரு நேரம் காலம் வார் வரும். அதனால் பல உலகத்தில் சில நாடுகள் பெரிய பாதிப்பு ஆளாகும். நீங்கள் பாருங்கள், மக்கள் தொகை அதிகமாக அழியும். ஆகவே இந்த 6/6 அன்னைக்கு எப்போ செவ்வாய் மாறிச்சோ அதில் இருந்து வரக்கூடாத பிரச்சனை எல்லாம் வரப்போகிறது. ரெண்டாவது, மகர ராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்தில் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹெல்த்தில் 6, 8, 12 பொதுவாக செவ்வாய் போய் உக்காந்தாவே ப்ரெஷர், ஹார்ட் சம்மந்தப்பட்டது, ஆக்சிடென்ட் இதெல்லாம் காட்டும். அதே நேரத்தில் மகர ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அன்பார்ந்த நேயர்களே, இதை பற்றி விரிவாக சொல்லணும்னா ஒரு நாளெல்லாம் சொல்லி போகலாம். ஆனால் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த 6/6/25 இருந்து 15/6/25 இந்த சூரியன் மாறுற வரைக்கும் பெரிய பிரச்சனை ஆச்சுங்களா. அதே நேரத்தில் இந்த 6/6/25 இருந்து 28/7 கன்னி செவ்வாய் போகிற வரைக்கும் பிரச்சனையாக தான் காட்டும். ஆகவே செவ்வாய் மாறும் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் உலக போர்லாம் வரும், அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இருக்கிற வரைக்கும் நிதானமாக பொறுமையாக போனாதான் நம்ம ஜெயிக்க முடியும். ஆகவே செவ்வாய் சாதாரணமானவன் அல்ல. இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் யார்? முருகப்பெருமான். நீ கும்புறையோ கும்பலையோ நம்புறையோ நம்பலையோ முருகான்னு சொல்லிட்டு போ, ஏதோ பிரச்சனை வராது. ஒரு கடன்காரன் வரான், நீ கடன் வாங்கியிருந்த வரான், நீ குத்து தான் ஆகணும், எகிரி குச்சின்னு வரான், யோ போயா உன்னால் என்ன பண்ண முடியுமோ போய் பண்ணு அப்படின்னா 4 அறை 3 குத்து விடுவான். அதே அவன் கையில் கையத்தை கும்பிட்டு, ஐயா ஒரு 10 நாள் டைம் குடியா, நான் பார்த்து செய்கிறேன் வணங்கிட்டோம்னா ஜாகத்தை ஒரு 10 டேஸ் பொறுத்து வருவேன், போயிடுவான். அதே மாதிரி தான் கடவுள் இருக்கிறாரு இல்லை, ஏற கட்டி வெயி முருகான்னு போய் சொல்லிட்டு போ. இந்த செவ்வாய்க்கு அவன் தான் காரணகர்த்தா. அதுக்கப்புறம் பிரச்சனைக்கு அதிகமாக பாதிக்காது. நன்றி, வணக்கம்.